நெட்ஃப்ளிக்ஸில் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன நைட்ஸ் அவுட்டோட மூன்றாவது படமான வேக்கப் எ டெட் மேன் எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம். முதலே சொல்லிடுறேன், லாஸ்ட்டாக ரெண்டு பாட்டு நீங்கள் பார்க்கலனாலும் இந்த பாட்டை நீங்கள் பார்க்கலாம். ஒரு கேரக்டர் சர்ச்சில் ஃபாதராக ஜாயின் பண்ணுறாரு. அவர் ஜாயின் பண்ணி சில வாரங்கள்லேயே அந்த சர்ச்சில் வேலை பார்த்த இன்னொரு ஃபாதர் இறந்து போகிறாரு. உண்மையிலேயே அந்த இறந்து போன சீன்லாம் ஏ எப்படிடா கொலை செய்யப்பட்டாருன்னு அப்படியே நம்மளுக்கே தோணும். அவ்வளோ சூப்பராக அந்த ரைட்டிங் இருந்தது. சூப்பராக எனக்கு ஒர்க் ஆச்சு. இவர் எப்படி கொலை செய்யப்படுறாரு என்கிற மிஸ்ட்ரியை ரிவீல் பண்ண நம்ம ஹீரோ களம் இறங்குறாரு. இதுக்கப்புறம் நடக்கிற twist and turns, investigation horror தாங்க இதோட திரைக்கதை. படத்தில் முதல் பாசிட்டிவ்னா கடைசி நாற்பது நிமிஷம் பியூர் கிரிப்பிங் மோடில் போச்சு. அந்த நாற்பது நிமிஷமுமே ரிவீலிங் ஆஃப் மிஸ்ட்ரி தாங்க. சீட் எஜ் த்ரில்லர் போல் கொண்டு போயிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆச்சு. இந்த கதையில் எப்போயுமே ஹீரோ மிஸ்ட்ரியை சோலோவாகவே சால்வ் பண்ணி முடிச்சிருவார். பட் இந்த படத்தில் அவரை தாண்டி இன்னொரு கேரக்டரும் மிஸ்ட்ரியை ரிவீல் பண்ணுறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எனக்கு சூப்பராகவே ஒர்க் ஆச்சு, கனெக்ட் ஆச்சு. நெகட்டிவ்னு பார்த்தா நைஸ் அவுட்டுக்கே உண்டான காமெடி அண்ட் ரைட்டிங் சில சீன்ஸில் இந்த படத்தில் மிஸ் ஆச்சு. நான் அந்த படத்துக்கு ஃபைவ்க்கு ஃபோர் ரேட்டிங்ஸ் தரேன். எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸ் இருக்குது. பட் ஏன் இதை வச்சாங்கன்னு தெரில, தவிர்த்துருக்கலாம். வைலன்ஸ் அதிகமாக இருக்குது. ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவி நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அந்த படத்தை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகே வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க.